Hi, hello, welcome to Adirai Star YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே மக்கள் வந்து அந்த ஒரு அமைதியை தேடணும் அப்படின்னா எங்கே போவாங்க ப்ரோ?
பொதுவாக மக்கள் ப்ரோ போவாங்கன்னா பூங்காவுக்கு போவாங்க. ஆனால் எனக்கு வந்துக்கிட்டு பர்சனலாக எனக்கு ஒரு அமைதியான இடம் வேணும், நான் போய் நல்லா மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணேன்னா எனக்கு தெரிஞ்சது ஒரு பீச். அதுவும் நம்ம ஊருக்கு பக்கத்திலேயே அமைந்திருக்கிறது puthupattinam beach.
Exactly bro. இப்போது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னாக்கா, puthupattinam beach என்கிற குட்டி மெரினா இல்லைனா ஒரு வர்க்கலான்னு சொல்லலாம். அது இல்லைனாக்கா எஸ்பெஷலாக இதுக்கான நேம் நம்மளே கொடுத்தோம் அப்படின்னா இது ஒரு kutigolden beach அப்படின்னு கூட சொல்லலாம் ப்ரோ. இந்த குட்டி மெரினா அப்படிங்கிறது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் ECR லைனில் இருக்குது. இது அப்படி பார்த்தீங்க அப்படின்னா adirampattinamலேருந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவிலையும்,
அப்போ பட்டுக்கோட்டையிலேருந்து ப்ரோ,
பட்டுக்கோட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வரும் ப்ரோ.
அப்போ மல்லிப்பட்டினத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தானே வரும்.
ஆமாம், ரொம்பவே பக்கத்தில் இருக்க ஒரு அழகான merinabeach.
சரி ப்ரோ, இப்போ வந்துக்கிட்டு பீச் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் இப்போ வந்துக்கிட்டு நம்ம மக்கள் பீச்சுன்னு போனாலே என்ன பண்ணும், அதிகமாக வந்துக்கிட்டு அந்த சாப்பாடு அதுதான் வாங்கி சாப்பிடுவாங்க. மற்ற பீச்லலாம் ப்ரோ நார்மலாக எக்ஸ்பென்சிவாக இருக்கும். நான் இந்த பீச்சில் எப்படி ப்ரோ எல்லாம்?
கண்டிப்பாக ப்ரோ, பீச்னால் எல்லாருமே சாப்பிட தான் அதிகமாக விரும்புவாங்க. ஏன்னா அந்த கடல் அலையோடைய சத்தத்தை கேட்டுக்கிட்டு சின்னதாக ஒரு டீயோ இல்லை ஒரு சின்னதாக ஒரு கொண்டக்கடலையோ இல்லை என்ன மக்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவாங்க. மற்ற பீச் வேறு வேறு பீச்லலாம் நீங்கள் போய் சாப்பிட்றத விட இங்கே எக்ஸ்பென்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மி தான். ஸோ நீங்கள் ஒரு சின்ன டீயாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா ஒரு ஸ்ப்ரிங் ரோலாக இருக்கட்டும், ஸ்வீட் கார்னாக இருக்கட்டும், அப்புறம் குழந்தைகளுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, குதிரை இது ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து குதிரை சவாரி பண்ணுறாங்க. குழந்தைகளுக்கு மட்டும்தான். அடல்ட்டுன்னா அதுக்கேற்ற மாதிரி காசு அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. தம் டீ. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஆசைப்படுறவங்க இந்த பணம்லாம் பெருசாக பார்க்காதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பீச்சுக்கு வந்து பீச்சில் உள்ளதை பற்றி பீச்சில் உள்ளதெல்லாம் வந்து அந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சாப்பிடுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இப்போ நான்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் வீட்லேயே வந்து சாய் போட்டு எடுத்து வந்துடுவேன். ஏன்னா நமக்கு அது ரொம்ப பிடிக்கும். வீட்டிலேருந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து காசை மிச்சம் பண்ணுறது காரணம் கிடையாது, சும்மா ஓகே இவ்வளோ தூரம் போகிறோம் ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான்லாம் வந்து வீட்லேயே சாய் போட்டுட்டு ஒரு 10 ரூபாவோ இல்லை 20 ரூபாய்க்கோ வந்து கடலை வாங்கிக்கிட்டு அப்படியே பீச் ஓரமாக வந்து உட்காந்து பழைய நினைவுகள் எல்லாத்தையும் சிந்திச்சுக்கிட்டு இந்த பீச்சோட அழகையும் ரசிச்சுக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணலாம் ப்ரோ.
சரி ப்ரோ, இப்போ பைக்கில் வரவங்க எங்கேயும் பார்க் பண்ணிக்கிறவாங்க. ஆனால் இப்போ காராக இருந்துச்சுன்னா இதே ஒரு சில பேர் ஃபேமிலியாக அந்த வேன்லாம் வருவாங்க, அவங்களுக்குலாம் பார்க்கிங் வசதி இருக்குதா இங்கே?
ப்ரோ பெரிய பீச்சுன்னே சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. இதில் போய் கார் பார்க்கிங் இருக்கா பைக் பார்க்கிங்கா சொல்லிட்டு கண்டிப்பாக ப்ரோ எல்லாமே இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க. அதோட சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கார் அப்படியே வரிசையாக உங்களுக்கு நிற்கும் பாருங்கள்.
இன்னும் டீப்பாக சொல்லப்போனால் இந்த பீச்சை பற்றி மற்ற மற்ற பீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா சில இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமௌண்ட்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த பீச்சை பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ என்ட்ரு தான். உங்களுக்கே நல்லா தெரியும், அந்த சின்ன சின்ன குழந்தைகள் விளையாடுறதுக்காக நிறைய புதுசு புதுசான விஷயங்கள், இன்னோவேட்டிவாக நிறைய விஷயங்கள் கொண்டு வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து குழந்தைகள் வந்து இந்த கடலில் இறங்கி குளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்ரு, ஒரு 50 மீட்ரு வரையுமே அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனை உருவாக்கி வச்சுருக்காங்க குழந்தைகளுக்காக. அது மட்டும் இல்லாமல் அடல்ட்டும் போய் அவங்க போய் குளிக்கலாம். மற்றபடி யாரெல்லாம் வேணுமோ அவங்கெல்லாம் போய், சில பேர் என்ன பண்ணுவாங்க, கால் நனைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னும் சில பேர் வந்து கொஞ்சம் டீப்பாக உள்ளே போகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் கடலில் நனையவே கூடாது, ஜஸ்ட் அந்த அலையோட சத்தம் கேட்டால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வர கூட்டமும் இருக்காங்க. இங்கே வந்து அந்த இடைவிடாத அலைகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பீச்சுக்கு வந்து பலதரப்பட்ட மக்கள் வர்றாங்க. எஸ்பெஷலாக யங்ஸ்டர் வர்றாங்க, வயதானவங்க வர்றாங்க, சின்ன குழந்தைகள்லாம் வர்றாங்க, கப்புள்ஸ் வர்றாங்க.
ப்ரோ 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 அப்போ நீங்கள் கப்புள்ஸ் வரீங்கன்னு சொல்கிறீங்கன்னா அங்கே வெட்டிங் ஷூட்லாம் அதிகமாக நடக்குமா ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ, வெட்டிங் ஷூட்லாம் பண்ணுறாங்க இங்கே. ஏன் அப்படின்னா இந்த பீச் வந்து ஒரு செக்யூரான பீச், ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன் இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க அந்த புதுப்பட்டினம் மக்கள். இந்த பீச்சோட ஸ்பெஷாலிட்டியே அதான். இங்கே யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். அந்த ஒரு செக்யூராக இருக்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல், எந்த ஒரு சச்சரவு எதுவும் இல்லாமல், அப்படி ஜாலியாக வந்தோமா, ஈவினிங் டைமில் நல்லா ஸ்பெண்ட் பண்ணோமா, ஜாலியாக விளாண்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக போய்கிட்டே இருக்கலாம் நீங்கள். ப்ரோ, இதோட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த கோல்டன் பீச்சு, இந்த குட்டி மெரினாவை நான் யாருக்கு சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா இல்லத்தரசிகளுக்காக மட்டும் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா அவங்க ஏர்லி மார்னிங் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் இடைவிடாமல் வேலை பார்த்துட்டே இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு ஒரு சின்ன கேப், ஒரு குட்டி கேப் வேணும் அப்படின்னா இந்த குட்டி மெரினாக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சந்தோஷமாக இந்த 3 மணி நேரத்தை என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. எஸ்பெஷலாக ஈவினிங் 3 o'clockலேருந்து 6 o'clock வரையும் such a good time for the
peace. என்ன ப்ரோ, கரெக்டா?
Correct bro.
அப்போ மொத்தத்தில் என்ன சொல்ல வரீங்கன்னா ப்ரோ, நீங்கள் கணவர்மார்களுக்கு வேலை கொடுக்க போகிறீங்க.
அப்படி இல்லை ப்ரோ, ஆக்சுவலாக அவங்க படுற கஷ்டத்துக்கு சின்ன ஒரு காம்ப்ரமைஸ் மாதிரி அந்த ஈவினிங் டைமில் இந்த ரிலாக்ஸ்டாக இந்த புதுப்பட்டினம் பீச்சை பார்த்துட்டு அந்த அலையுடைய ஓசையை கேட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கிறதுக்காக நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் கிடையாது.
Okay okay bro.
Bro, நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் உள்ள இந்த பீச்சோட ஸ்பெஷாலிட்டிஸை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. So thank you so much.
ஆமாம் ப்ரோ, உங்களை விட்டால் நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க. சரி, நம்ம ஒரு ஃபைனல் டச்சுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோ நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிங்கன்னா அப்படியே அடுத்தடுத்த ஆளுக்கு போவோம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா வர அடுத்த வீடியோஸும் உங்கள் பேஜில் வந்து விழுந்துடும். அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுட்டு போங்க. Thank you.